இனி நான் அல்ல, அவரே என்னில் வாழுகிறார். இனி என் சிந்தை அல்ல, அவர் சிந்தை என் சிந்தை. இனி என் சித்தம் அல்ல, அவர் சித்தம் என் சித்தம். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? இனி என் நடை அல்ல, அவர் நடை என் நடை. இனி என் வாழ்க்கை அல்ல, அவர் வாழ்க்கை என் வாழ்க்கை. இனி நான் அல்ல, அவர் எந்த பிரகாரமோ இவ்வுலகத்தில் நானும் அவர் இருக்கிற பிரகாரமா இருப்பேன். It's no more, it's no longer I that liveth, but Christ that liveth in me. பக்கத்துல ஒருத்தர் தட்டி சொல்லி, இனி நான் வாழ்ந்தா அவருக்காகவே வாழுவேன். ஏன்னா இழந்து போன போது, கேவலத்தில் போன போது, மண்ணில் போன போது, குப்பைக்கு போன போது என்னை உண்டாக்கியவர் போச்சுன்னு கவலைப்படாம என்னை மீண்டும் விலை கொடுத்து வாங்கினார். I twice belong to Jesus. நான் அவருக்கு தான் சொந்தம்னு சொல்றவங்க மட்டும் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். உன்னை நான் உண்டாக்கினேன், உன்னை நான் விலை கொடுத்து வாங்கினேன், உன்னை திரும்ப என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன். இதுதானே கர்த்தர் நமக்கு காண்பித்த அன்பு. எத்தனை பேர் சண்டே சண்டே மரண பரியந்தம் இந்த சர்ச்சில் அல்ல எங்கேயாவது ஒரு சர்ச்சில் ஆமென் நான் கர்த்தரை நான் ஆராதிப்பேன்னு சொல்றவங்க மட்டும் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இது வரைக்கும் இருந்தது பழைய வாழ்க்கை, ஆனா இன்னைக்கு இருப்பது புதிய வாழ்க்கை. இது வரைக்கும் இருந்தது ஓல்டு மேனேஜ்மெண்ட், இப்போ என்னுடையது நியூ மேனேஜ்மெண்ட். இனி என் சித்தம் அல்ல, அவர் சித்தம். ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? இப்படி சொல்ற சிலர் வேணும்னா ஆமேன்னு சொல்லலாம், இல்லைன்னா பரவாயில்ல, ஆனாலும் சொல்லுங்க பரவாயில்ல, நல்லது சொல்றது. ஆமேன். இனி நான் முன்னாடி பேசின மாதிரி இப்ப பேச மாட்டேன். மெல்ல ஆமேன் குறைஞ்சது. இப்ப என்ன முன்னாடி நடந்த மாதிரி நடக்க மாட்டேன். இன்னும் கொஞ்சம் சத்தமா, முன்னாடி வாழ்ந்த மாதிரி இனி வாழ மாட்டேன். இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி நீ இருக்க மாட்டேன். இன்னும் இன்னும் கொஞ்சம் இதுக்கு முன்னாடி செஞ்சதெல்லாம் இனி, ஏன்னா நியூ மேனேஜ்மெண்ட். பழைய மேனேஜ்மெண்ட்ல வேற மாதிரி இருந்தேன், இப்ப என்ன விலை கொடுத்து வாங்கினாரு, இப்ப என்ன ரெனோவேட் பண்ணிருக்கிறாரு, என்ன புதுசா மாத்தி இருக்கிறாரு, சிலதா என்கிட்ட இருந்து கழட்டி இருக்கிறாரு. I am under new management renovation. போன ரெண்டு மூணு நாள் முன்னாடி திரும்ப அந்த வழியாய் போகும்போது திறந்துச்சான்னு பார்க்க போனா பலூன் கட்டியிருக்கு, மாலையெல்லாம் தொங்குது, லைட் எல்லாம் எரியுது. அப்போ வாட்ச்மேன் கேட்ட என்ன ஆச்சுன்னா ரெனோவேஷன் முடிஞ்சிருச்சுங்க, இப்போ நியூ மேனேஜ்மெண்ட். நான் கேட்டேன் ஓனர் இப்போ அந்த ஓனரா வேற ஓனரா? இல்ல அது வேற ஓனர் சார், இப்போ சூப்பர் ஓனர் சார். எத்தனை பேர் இன்னைக்கு சூப்பர் ஓனர் கிட்ட வந்திருக்கீங்க?